ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியோட பெயின் பிரச்சனை. பாரு தலையில் பெயின் இருக்கா, அப்புறம் தலையில் பெயின் இல்லாமல் ஃப்ளவராக இருக்கும். இந்த கேள்வி வந்து பார்வதி வந்து அன்றைக்கி ஒரு தடவை கேட்டிருந்தாங்க சாந்திரா கிட்ட. அதுக்கப்புறம் அவள் சொரிஞ்சிட்டே நடக்கிறா, எல்லா இடத்துலையும் வந்து பேனை போட்டு வைக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம Arora வந்து கமருதீன் கிட்ட சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு வெக்கமா இல்லையா? நேற்று தானே Arora நீ சொன்ன எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு மேலே சொல்லுன்னு சொல்லிட்டு, அப்போ நீ மட்டும் எதுக்கு கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருக்க? நீ என்ன பண்ணணும், பாரு கிட்ட போய் சொல்லணும். பாரு இது மாதிரி எல்லாரும் இருக்கோம் இல்லையா, அதனால் நீ வந்து ஷாம்பு போட்டுக்கோ, எங்களுக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும்னு சொல்லிட்டு அவள் முன்னாடி போய் சொல்கிறதுல உனக்கு என்ன இருக்குது? நீ வந்து எப்போவுமே வந்து டபுள் ஸ்டாண்டு தான். நீ ஒரு இடத்துல ஒன்று பேசுவ, இன்னொரு இடத்துல இன்னொன்று பேசுவ. ஆனால் நீ பேசுகிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் தான் உத்தமி, நான் தான் வந்து கரெக்டு, அவ்வளோ தெளிவாக பேசுவேன்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுப்பே. அதுதான் Arora. சரி, இப்போ என்ன பிரச்சனை பார்க்கலாம். நம்ம போன வாரமே வந்து ஒரு மொட்டை கட்டுதாசி பார்த்துருப்போம். ஃபீல் ஸோ டிஸ்கஸ்டிங்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு ஒன்று சொல்லியிருப்பாங்க பாருக்கு போட்ட மொட்டை கடுதாசி. இது வந்து Arora போட்ட லெட்டர் தான். பாருக்கு தெரிஞ்சிடுச்சு. இது போன வாரமே வந்து பாரு சாந்திரா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பெயின்லாம் மாடி சொல்லுவாங்க, அது நேராகவே வந்து சொல்லியிருக்கலாம் ஆல்ரெடி, மொட்டை கடுதாசில் எதுக்குடி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாந்திரா கிட்ட பாரு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தலையில் பெயின் இல்லாமல் அப்புறம் ஃப்ளவராக இருக்கும். சாந்திரா சொல்கிறாங்க, என் தலையில் கூட தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நானும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கேன், ஷாம்பு போட்டுன்னு இருக்கேன், அந்த மாதிரி தான் வந்து சாந்திராவும் சொல்கிறாங்க. ஒரு பையன்கிட்ட பேசுகிற விஷயமா இது. அவள் வந்து பெயின்லாம் வந்து அப்படியே தலையிலேருந்து எடுத்து எடுத்து போடுறா. கனி சொன்னாங்க, கனி கூட பார்த்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து எனக்கு கனி கிட்ட பேசலாம், கெமி கிட்ட பேசலாம், ஆனால் பாருக்கிட்ட மட்டும் பேசவே முடியாது. அப்புறம் நேற்று ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தியாம்மா, எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரம் சொல்லு, ஜாடமாடியே பேசாதன்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க, நேராக போய் சொல்ல வேண்டியதானே. கனி சொல்கிறா பாரு இந்த மாதிரி பெயின்லாம் எடுத்து கீழே போடுறான்னு சொல்லிட்டு, அதை அப்படியே கையில் வச்சு முட்ட வேண்டியதானே, எது வந்து கீழே போடுறாங்க, அப்போ இங்கே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆயிரும்ல. இந்த மாதிரிலாம் வந்து Arora சொல்லிட்டு இருக்கும்போது கமருதீன் என்ன பண்ணோம், Arora இது வந்து லேடிஸ் மேட்டர், நீ வந்து அவகிட்டே போய் டைரெக்டாக பேசு, நார்மலாக பேசுனா அவள் ஒன்றும் வந்து சொல்ல மாட்டான், நீ வந்து சொல்லுன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஆமாம் நானும் அன்னைக்கு பார்த்தேன், அவள் தொடையில இருந்தது, என்ன இதுன்னு கேட்டால் அது ஒன்றும் இல்லடான்னு சொல்லிட்டு தட்டி விட்டா. அதுக்கப்புறம் என் தலையிலேருந்து கிடச்சிது, அவள் கூட சேர்ந்து எனக்கும் வந்து வந்துடுச்சு பாரு, நாங்களாம் இப்படி சாஞ்சு உட்காரோம்ல, அதனால என் தலையிலையும் வந்து அப்படி வந்து வருது பாரு. ஸோ அதுக்கு வந்து அவ சொன்னா, இல்லைடா இது டேண்ட்ரஃப்டான்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சா. Aroraக்கு வந்து செம்ம ஹாப்பி, ஓகே கமருதீனுக்கு வந்து விஷயம் புரிஞ்சிருக்கு, அவனும் வந்து டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு இந்த குட்டி பிசாசை வந்து என்ன பண்ணுது, திருப்பி வந்து மூட்டி விடுது. நான் அன்னைக்கு அவளோட கழுத்தில் பார்த்தேன்டா, அவள் வந்து கண்டுக்கவே இல்லை, இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்ல, என் தலையில் வந்து நான் 5000 ருபீஸ் கொடுத்து நான் ரெடி பண்ணேன், என் தலையில் அப்போ கூட ஒன்று கிடச்சிது, எல்லாமே வந்து இங்கே இருக்கிறதுனால பரவும். திவ்யாவும் சொன்னாங்க எதுவும் பண்ண முடியாது, எல்லாமே பரவிட்டு தான் இருக்கும், ஒருத்தருக்கு வந்தால் எல்லா இடத்துலையும் வரும்னு சொல்லிட்டு திவ்யாவும் சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ எப்போ சரியாகும்னு கேட்கும்போது அது வந்து ஷாம்பு போடணும்டா, கரெக்டாக ஷாம்பு போட்டால் சரியாயிரும் அப்படின்னு. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஹியூமனிட்டியே இல்லைங்க, எஸ்பெஷலி பாரு கிட்ட.
இப்படிலாம் வந்து பேசுவாங்களா? பாரு அன்னைக்கே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. ஆக்சுவலி இந்த வீடியோ நானும் வந்து சரி போட வேணான்னு சொல்லிட்டு நானும் விட்டுருந்தேன் இவ்வளோ நாள். திருப்பி அந்த பேன் பிரச்சனை வந்துருச்சு பாருங்களேன். ஸோ பாரு அன்னைக்கே வந்து சாந்திரா கிட்ட சொல்லியிருந்தேன், என்னடி இவ இப்படி இருக்கா, இவ அதெல்லாம் வந்து ஒரு மொட்டை கடிதத்தில் எழுதணுமா, இதெல்லாம் நேரில் வந்து சொல்லலாம் இல்லடின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ மக்களை நீங்கள் சொல்லுங்கள், இப்போ Arora வேணும்னே வந்து பார்வை வந்து சீப்பாக பண்ணுறதுக்காக தானே அவள் வந்து ஒரு டிஸ்கஸ்டிங் அந்த மாதிரி கமருன்னு நினைக்கணும், அதனால தான் இப்படி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கமருதீன் லவ் பண்ணுறேன்னு தெரியும், லவ் பண்ணுற பையன்கிட்டே வந்து அவளை பற்றி வந்து இந்த மாதிரி பர்சனலான திங்ஸ்லாம் வந்து சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களே. இப்போ Arora வை பற்றி இந்த மாதிரி வேறு யாராவது சொன்னால் எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு? ஏன் இதெல்லாம் யோசிக்க மாட்டேன்றாங்க?